ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ First Time பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஈவினிங் வீட்டு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அண்ணாவும் என்னோடய ஹஸ்பண்டும் அண்ணா வீட்டுக்கு கொஞ்சம் போயிருந்தாங்க. ஏன்னா அண்ணாவோட அப்பா இறந்தாங்க, அதில் ஏதோ ஒரு சடங்கு இன்னும் பாக்கி இருக்குது, அது கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. நான் ஃபோன் பண்ணியிருந்தேன், அவங்க வந்துட்டு இருந்ததா சொன்னாங்க. நேற்று நைட் அவங்க அங்கே தான் தங்குனாங்களா, அதனால தான் இன்றைக்கி காலையிலேருந்து இன்னும் வேலை ஆரம்பிக்கலை. இப்போ வந்து அப்பா கொஞ்சம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி காலையிலேருந்து என்னென்ன செஞ்சோன்னு பாருங்கள். காலையில் நேற்று வேலை முடிஞ்ச எல்லா இடத்துக்குமே தண்ணி ஊற்றுனாங்க. ஒரு ரெண்டு டைம் ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் அப்பா சொன்னாங்க போதும், மறுபடியும் ஈவினிங் டைம் தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் விண்டோ வைக்கிறோம் தெரியுங்களா, அங்கே வந்து அப்பா தனியாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. செங்கல் வீட்டில் இல்லை, மறுபடியும் செங்கல் வாங்கணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து நடுவில் இருக்கிற செவர் பாதியாக இருக்கும், அது ஃபில் பண்ணணும். இன்னமும் எங்களுக்கு செங்கல் தேவைப்படும். இப்போது ஒரு ரெண்டு மூணு செங்கல் கிடக்குதுங்கல்ல, இது வந்து அண்ணா நேற்று எடுத்தாங்க தெரியுமா, அந்த செவரில் இருந்த அந்த செங்கல். நேற்று சலிச்ச மண்ணுமே கொஞ்சம் இருந்தது. சிமெண்ட்டு எல்லாத்தையும் அப்பாவாக மிக்ஸ் பண்ணி இங்கே பாருங்கள், இதுதான் இந்த இடத்துல விண்டோவை போடுறோம். அதுக்கு அவங்களே தனியாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. அண்ணாவும் ஹஸ்பண்டும் வந்துட்டுருக்காங்க. வந்ததுக்கப்புறம் ப்ராப்பராக வேலையை ஆரம்பிச்சிடலாம். இது எல்லாத்துலேயும் தண்ணி நிரப்பிட்டு தான் தண்ணி ஊற்றிட்டு இருந்தோம். இந்த வீடு வந்து இப்போதைக்கு தானே, ரொம்ப பணம் செலவு பண்ணியும் நாங்கள் கட்டலை. நீங்கள் பார்த்துருப்பீங்க விண்டோ வந்து நாங்கள் எப்படி வைக்கிறோன்னு. அதிகமாக செலவு பண்ணுறதுக்கு இப்போதைக்கு எங்ககிட்ட பணமும் இல்லை. அதனால் குறைச்ச செலவுலேயே முடிஞ்ச அளவுக்கு வீடை கொஞ்சம் ரெடி பண்ணுறோம், அவ்வளோதான். நிறைய பேருக்கு கவர்மெண்டெல்லாம் ஹவுஸ் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னும் வரல. அது வந்துச்சு அப்படின்னா இந்த பேக் சைடு இல்லாட்டி அங்கே வயல் இருக்குங்கல்ல, என்னோடய ஹஸ்பண்ட் சொல்கிறாரு ஊருக்கு வெளியே தனியாக இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை, ஊருக்குள்ளே இருந்தோம் அப்படின்னா பிரச்சனை அது இதுன்னு தேவையில்லாதெல்லாம் கேட்குற மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியல எந்த இடத்துல வீடு கட்டுவோன்னு. அப்போ வந்து தமிழ்நாட்டில் எப்படி ஹவுஸ் இருக்குமோ அந்த மாதிரி ப்ராப்பராக கட்டலாம். இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெடி பண்ணலாம் இந்த வீட்டை, அவ்வளோதான். உன்னோட வீடுங்கும் போது அதிகமாக செலவு பண்ணுற, இங்கேங்கும் போது நீ கம்மியாக செலவு பண்ணுற, வேறு மாதிரி பிரித்து பார்க்குற, அந்த மாதிரிலாம் தயவு செய்து யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை, கையில் எவ்வளோ பணம் இருக்கோ அதை வச்சு செய்கிறோம், அவ்வளோதான். புரிஞ்சுப்பீங்க நம்புகிறேன். ஓகே, நான் இனிமேல் தான் சாப்பிடுவேன். மார்னிங் நான் என்ன சாப்பிட்றேன் என்ன சமைச்சேங்கிறது பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு வந்து ரெண்டு கோதுமை தோசை ரெண்டு கோதுமை தோசை அதுக்கப்புறம் கீரை கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் பொரியல். இதுதான் இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். நேற்று மார்னிங் வந்து ஹஸ்பண்ட் இருந்தாங்க, அதனால் இட்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன். அது இனிமேல் நான் சாப்பாடு கொஞ்சம் கம்மி பண்ணணும். நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க வெயிட்டை குறைக்காதீங்க, இதே வெயிட்டில் இருங்கன்னு. ஆனால் இங்கே இருக்கிற வெயிலுக்கு உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப தூரம் நடந்துட்டு வந்தேன் அப்படின்னா ஒரு மாதிரி ரொம்ப இளப்பு வாங்குது. என்னால் முடியல. நான் எனக்கே ஃபீல் ஆகுது நான் ரொம்ப குண்டாக இருக்கேன் போல் அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட இப்போ நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன் தெரியுமா, போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற பிக்சரையும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இருக்கிற பிக்சரையும் பார்த்தா உண்மையாகவே சிரிப்பை விட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மா வீட்டுக்கு போனேன் அப்படின்னா எப்போதும் போல தான் சாப்பாடு, அங்கே இருக்கிற குழம்பு, அப்புறம் இட்லி தோசை. அதிகமாக ஆயில் ஐட்டம்னு எதுவும் சாப்பிட மாட்டேன். காலையில் காலையில் கண்டிப்பாக அந்த பருப்பு வடை, உளுந்த வடை சாப்பிட்றது உண்மை. இங்கே இருக்கும்போது எதுவுமே கிடைக்காது. அம்மா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கிடைக்கும், அந்த ஆசையில் சாப்பிடுவேன். முந்தநேத்துன்னு நினைக்கிறேன், முன்னாடி இருந்த ஃபோட்டோ அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு சரி ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ நான் கேட்டேன், அப்படின்னா என்ன பெரிய மிஸ்டேக் பண்ணுறேன் அம்மா வீட்டுக்கு போனால் இவ்வளோ குண்டா ஏமா ஆகுறேன்னு சொல்லி சொன்னால், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் டெய்லி, நொறுக்கு தீனியும் சாப்பிடுவேன், சேம் டைம் சாப்பாடும் சாப்பிடுவேன், டீ குடிப்பேன், இதெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன் கிடைக்கவே கிடைக்காம இருக்கும். சரி அம்மா வீட்டுக்கு போயிட்டா ஒரு பத்து நாள் தானே நான் ஆசையாக சாப்பிடுவேன், அது ஏன் தப்பா, பிரச்சனை இல்லை, நீ இங்கே இருந்தேன்னா ஒல்லி ஆயிடுவேன், ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சாப்பாடு கம்மி பண்ணிக்கிறேன். எனக்கு இப்போ இவ்வளோ குண்டாக இருக்கிறது பிடிக்கவே இல்லை. சரி நான் சாப்பிட்றேன். ஈவினிங் டைம் ஒரு ஏழு மணி இருக்கும், அப்போ தான் கிளம்பியிருந்தோம். பவுட்ரு பூசிட்டு லைட் பக்கத்தில் நின்று ஐயோ பேய் மாதிரி இருந்துச்சு. உட்காந்து இருந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவ்வளோ பவுட்ரான்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. அதிகமாகலாம் இல்லை, நார்மலாக தான் இருந்தது. எதனால் அப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. ஒரு வழியாக நாங்கள் திருவிழா எங்கே நடக்குமோ அங்கே வந்தாச்சு. இது எங்கே நடக்கும் அப்படின்னா நம்ம ஊர்லேருந்து ஃபைவ் கிலோமீட்டர் தள்ளி நான் எப்போதுமே மெடிசன் வாங்க வர்றதுக்கு வருவேன் தெரியுங்களா, அந்த இடத்துல. அதுவும் காய்கறி எல்லாம் விற்பாங்க தெரியுமா, மார்க்கெட் இருக்கிற இடம், அந்த இடத்துல தான் நடக்கும். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. அப்போ தான் வந்துட்டு பைக் நிப்பாட்டிட்டு இருக்கோம். இனிமேல் தான் உள்ளே போகணும். உள்ளே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி எப்போதுமே எக்ஸிபிஷன் எப்படி காமிப்போனோ அந்த மாதிரி போகிற வழியில் லைட் போட்டிருந்தாங்க. அம்மா எப்படி கடை போட்டிருக்காங்க அதை பற்றி காமிக்க சொன்னீங்க தெரியுமா. இங்கே பாருங்கள் இவங்க எல்லாரும் எப்படி உட்காந்துருக்காங்கன்னு. பெரிய பெரிய வாட்டர் பாட்டிலில் ஒயிட் கலரில் தெரியுதுங்கள்ல, அதுதான் ரசின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ட்ரிங்க்ஸு. இதை வந்து காமிக்கலாமா என்னன்னு தெரியல. ஒருவேளை சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நான் கண்டிப்பாக டெலீட் பண்ணிடுவேன் இந்த பார்ட்டை. இந்த மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க எல்லாரும். உட்காந்துருந்ததை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க விரும்புகிற கடையில் உட்காந்து சாப்பிடுவாங்க. அதிகமாக குடித்தாங்க அப்படின்னா தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால தான் நான் அந்த கடையை காமிக்கல. இந்த திருவிழா வந்து நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி இருக்காது. ஆனால் நம்ம ஊர் மாதிரி அந்த சாமியை அழைச்சி இந்த டேட்டில் திருவிழா பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் அதே மாதிரி நடக்குதுங்க.
எல்லாரோட கல்ச்சர்லேயுமே இது நடக்குமா, இது வந்து பொதுவானது. சில ஊரில் வந்து வருஷத்தில் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து இது வந்து சித்திரை மாதம்ல இங்கே வந்து சொல்லுவாங்களா பொய் சக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. நான் ஃபஸ்ட்டு டைம் இந்த வேர்டை கேட்கும்போது என்னது இதுவும் பொய் சாகோக்கும் என்ன வித்தியாசம், வெறும் உச்சரிப்பு மட்டும்தானே வேறு மாதிரி இருக்குன்னு நல்லா சிரிச்சிட்டேன். தமிழில் சித்திரை மாதம் அப்படின்னா ஒடியாவில் வந்து பொய் சாக்கோ அப்படின்னு தான் சொன்னாங்க. நம்ம ஊரில் இருக்கிறத விட ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நடக்கும் இங்கே. இந்த பூஜாக்கு பேர் வந்து இப்போ நம்ம ஊரில் திருவிழா அப்படின்னா வாங்க திருவிழாக்கு போகலான்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இங்கே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உட தேக்கித்து ஜிவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உட அப்படிங்கிறது தான் இந்த பூஜையோட பேரே இங்கே சொல்கிறது வந்து. ரொம்ப நேரமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, வெறும் கூட்டமாக இருக்குது, இது என்ன மாதிரி நடக்கும்னு தயவு செய்து சொல்லுங்கள். நிறைய பேர் கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம். அங்கே வாயில இருந்து நெருப்பு வருது தெரியுங்களா, அங்கே ஒரு பத்து பேர் நிற்கிறாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் கழுகு மரம்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மரம் இருக்குங்கள்ல, அதுக்கு கீழே சாமி இருக்குங்களா. இங்கே வந்து எப்போதுமே சாமிக்கு கயிறு கட்டுறது அப்படின்னா ஒரு ரெட் கலரில் துணி உங்கள்கிட்ட நிறைய கோவிலில் நான் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி கொடி அங்கே வச்சுருக்காங்க. அங்கே நிற்கிற அந்த பத்து பேருமே ரெட் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அங்கே நின்றுட்டு இருக்கும்போதே நம்ம ஊர்ல எல்லாம் சாமி வந்தால் எப்படி ஆடுவாங்களோ அதே மாதிரி அந்த மரத்தை தொட்டுக்கிட்டே தான் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. அங்கேருந்து கையை எடுக்க மாட்டாங்களாம். ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஆடிட்டு அதுக்கப்புறம் இவங்க நின்றுட்டு இருக்காங்கல்ல, அந்த மரத்துக்கு மேலே ரெண்டு கயிறு மாதிரி தெரியுதுங்களா உங்களுக்கு? அங்கே வந்து இந்த சைடு ஒரு வெள்ளை துணி இருக்குங்கல்ல, அங்கே ஒவ்வொருத்தவங்களா கட்டி விடுவாங்களாம். இப்போ எப்படி இந்த மரத்தை சுற்றுறாங்களோ அந்த மாதிரி எங்கே கட்டி விட்டாங்களோ அங்கேருந்து ஒரு சுற்று சுற்றி அந்த ஏணி மாதிரி வச்சுருக்காங்கள, அங்கேருந்து மேலே ஏறுவாங்க, அங்கேருந்து மறுபடியும் கீழே வருவாங்களாம். அங்கே நிற்கிற எல்லாருமே ஒவ்வொரு டைமும் ஏறி இந்த மாதிரி சுற்றி வரணுமா. இது வந்து சாமி விரும்புறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி சுற்றுறாங்கங்கிறதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். அந்த ஏணியில் எல்லா இடத்துலையுமே ரெண்டு சைடும் ஒவ்வொரு ஆளுங்க இருப்பாங்க. ஒருத்தர் ரெட் கலர் லுங்கி போட்டுக்கிட்டு மேலே ஏறுறாரு பாருங்களேன், அங்கே பாருங்க. நிறைய பேர் ரொம்ப ஸ்பீடாக ஏறுறாங்க. ஆனால் எல்லாருமே வயசானவங்கங்க. அதுவுமே ஒரு வியக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப ஸ்பீடாக ஏறுவாங்க. இப்போ அவங்களுக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள எப்படி சுற்றி இந்த சைடு கொண்டுட்டு வருவாங்கன்னு பாருங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு சின்ன பசங்கள்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் பயங்கரமாக பயப்பட்டுருப்பாங்க போல், ஒரு மாதிரி வெறப்பாக இருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்தாங்க. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க வந்து கை காலெல்லாம் ஆட்டுறாங்க, ஒரு மாதிரி சவுண்டு கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி எல்லாரையும் ஒவ்வொரு சுற்று சுற்ற வச்சுட்டு மறுபடியும் கீழே இறக்கிடுவாங்க. இந்த மேலே ஏறிட்டு சுற்றி வராங்க தெரியுங்களா, அந்த டைமில் ஒரு பெரிய கவரில் நிறைய சாக்லேட் வச்சு தூக்கி போடுறாங்க. அதை யார் கேட்ச் பண்ணி சாப்பிட்றாங்களோ அது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் மாலை போட்டிருக்காங்க, பூ மாலை, அதையுமே பிச்சு தூக்கி போடுவாங்களாம். அது வந்து சாமி பிச்சு தூக்கி போடுங்களாம். அந்த பூவை கீழே விழாமல் கையில் கேட்ச் பிடிக்கணும். நிறைய பேர் கேட்ச் பிடிச்சாங்க. அதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்களேன், இவங்க எவ்வளோ ஸ்பீடாக ஏறுறாங்கன்னு. நிறைய பேர் இதே மாதிரி சுற்றி வந்தாங்க. எல்லாருமே சுற்றி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஏணியில் நின்றவங்க எல்லாருமே கீழே இறங்குனாங்க. பூ தூக்கி போடுறது வந்து அந்த பூவை நம்ம கேட்ச் பிடிச்சி நம்ம மீன் பிடிக்க போகிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகிறோம், அந்த பூவை கையில் கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகும்னு இங்கே நம்புகிறாங்க. சாக்லேட் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அவ்வளோதான் இந்த திருவிழாவுமே இவ்வளோதானுங்களாம். இதை பார்க்குறதுக்கு பாருங்களேன் எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ எவ்வளோ நம்பிக்கையாக இருப்பாங்க இந்த மாதிரி விஷயத்தில். எல்லாமே முடிகிறதுக்கு பதினோரு மணி ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு வந்து தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி. இருந்தாலும் புதுசாக இருக்கிற கல்ச்சர் எல்லா கல்ச்சர்லேயுமே நடக்கும். உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் நாங்கள் போயிருந்தோம். எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு தாத்தா மட்டும் கீழே வந்து ரொம்ப நேரம் ஆடிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் இவ்வளோ உயரத்தில் சுற்றி வந்தாங்க தெரியுமா, அந்த டைமில் பாப்பா அழுதுது இருக்குங்களே, அந்த இடத்துல என்னால் நிற்கவே முடியல. வா போகலாம் வா போகலான்னு பயங்கரமாக அழுது செம்ம அடி எனக்கு. ரொம்ப பயந்துட்டா. இதையும் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சரி பதினோரு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். இன்றைக்கி வீடியோவும் அவ்வளோதான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற கல்ச்சர் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.